வணக்கங்க, Nalini Manick Cooking, welcome to my channel.
Hi friends, இன்றைக்கி chicken varuval தான் செய்ய போகிறோம். chicken varuval ரொம்ப எளிமையாக அதே சமயத்தில் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நல்லா கழுவி சுத்தப்படுத்தப்பட்ட சிக்கன் ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. சிக்கன் கழுவும்போது கொஞ்சமாக உப்புத்தூள் மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணிக்கோங்க. மூ முந்நூறு கிராம் சிக்கனுக்கு நான் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துருக்கேன். தயிர் சேர்த்துட்டு, ஏன்னா ஃபஸ்ட்டு நான் மேரினேட் பண்ணி வைக்க போகிறேன். ஒரு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. ஏன்னா நம்ம கிரேவிலையும் போடுவோம். இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இது ஒரு பத்துலேருந்து ஒரு அரை மணி நேரம் போல் ஊறணுங்க. பத்து நிமிஷம் ஊறினா கூட போதும். நீங்கள் சமையல் செய்ய ஆரம்பிக்கிறதுக்குள்ளே முன்னாடி கூட இதை மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது இப்போ நல்லா ஊறட்டும். இப்போ நம்ம அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேங்க. கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. இந்த வறுவலுக்கு எண்ணெய் அதிகமாக தேவைப்படாதுங்க. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் போதும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சுங்க. ரெண்டு கிராம்பு எடுத்திருக்கேன். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இதெல்லாம் போட்டு தாளிச்சிக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரியட்டும். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நான் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு மூணு பெரிய வெங்காயம் நல்லா நீட்டு நீட்டமாக கட் பண்ணியிருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. பெரிய வெங்காயம் நமக்கு நல்லா வதங்கி வரணுங்க. நல்லா ப்ரௌன் கலராக வரணும். அது வரையும் இதை வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா ப்ரௌன் கலராக வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ் வரையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை ஸ்மெல்லு போகட்டும். போனதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நான் மூணு வெங்காயத்துக்கு ஒரு தக்காளி தாங்க சேர்க்க போகிறேன். ஒரு தக்காளி கரெக்டாக இருக்கும். தக்காளி நல்லா பழமாக பழமான புளிப்பான தக்காளியாக எடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு தட்டு போட்டு மூடிட்டு வேக விடுங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் போல் விடுங்கங்க. பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா வெந்துடும். பாருங்கள், வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வெந்துருச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. இந்த பாருங்கள், இந்த சமயத்தில் நான் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்புத்தூள், ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மசாலா தூள் அடிப்பிடிக்காமல் இருக்கிறதுக்காக நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்க போகிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன்லேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணிலாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நல்லா மறுபடியும் வேக விடுங்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா இருக்க தண்ணியெல்லாம் நல்லா வற்றி நல்லா சுருள சுருள மசாலா வதங்கிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை இது கூட சேர்த்துக்கலாங்க. சிக்கனை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்கங்க. மசாலா வந்து எல்லா பக்கமும் அதில் படுற மாதிரி நல்லா சிக்கனை நல்லா பெரட்டி விட்டுருங்கங்க.
இந்த மாதிரி பரட்டி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு வேக விடுங்கங்க. ஒரு ஒரு நிமிஷம் போல் மிதமான சூட்டில் இருக்கட்டுங்க. இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். பாருங்கள், அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மசாலாலாம் எப்படி நல்லா சிக்கனோட நல்லா மிக்ஸ் ஆகிருக்குன்னு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு அரை டம்ளர் போல் தண்ணி சேர்த்துருக்கேங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா அதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்கங்க. சிக்கன் நமக்கு ஒரு பாதி அளவுக்கு வெந்துருச்சு, இன்னும் கொஞ்சம் வேகணும், அதுக்காக தண்ணி சேர்த்துருக்கோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. விட்டுட்டு மறுபடியும் நீங்கள் ஒரு மூடி போட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் விடுங்கங்க. விட்டிங்கன்னா நல்லா அந்த தண்ணியெல்லாம் வற்றி நல்லா சிக்கன் நல்லா வெந்து நல்லா நமக்கு கிரேவி ரெடி ஆகிடும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சின்னு. அவ்வளோதாங்க. இறக்குறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மிளகுத்தூள் சேர்க்கும் போது நமக்கு சளி பிரச்சனைலாம் இருந்தால் ரொம்ப நல்லது, அதனால் சேர்த்துக்கோங்க. இப்போ அவ்வளோதாங்க. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தழை தூவிடலாங்க. நம்மளுடைய சிக்கன் வறுவல் ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்கெலாம் இந்த சிக்கன் கிரேவி ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Nalini Manick Cooking சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் அடுத்த வீடியோவில் மறுபடியும் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.